அனைவருக்கும் வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate marketing. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலேருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நிற்கிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த தோப்பு வந்து பல வகையான மரங்களோட சே உள்ளது. இது வந்து சுமார் முப்பதாயிரம் சதுரடி கொண்ட ஒரு தோப்பு, ரைட்டுங்களா? இது வந்து உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. மிக குறைந்த விலையில் சுமார் இரநூத்தி ஐம்பது சதுரடி, இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு சதுரடி, இரநூத்தி ஐம்பது ரூபாய். இந்த தோப்பு உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் அவ்வளோதான் தூரம். முப்பதாயிரம் சதுரடி கொண்ட இந்த தோப்பு தோட்டம் உடனடியாக விற்பனைக்கு. தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate agent, Mayiladuthurai. Cell number nine four double eight nine two five three five seven. உங்களுடைய இது போல் உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate marketing, Mayiladuthurai. Thank you.